அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Mainadevi. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இளமை கால காமராசரின் இளமை காலம். காமராசர் விருதுநகரில் 15/7/1903ஆம் ஆண்டு குமாரசாமிக்கு சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். அவரது தாயாரின் இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். தமது பள்ளி படிப்பை வறுமையின் காரணமாக 6ஆம் வகுப்பு வரையே தொடர முடிந்தது. தேச தலைவர்களின் பேச்சால் கவரப்பட்டு அரசியலிலும் சுதந்திர போராட்டங்களிலும் காமராசர் கலந்து கொண்டார். பின்னர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து 1954ஆம் ஆண்டு தமிழக முதல்வர் ஆனார் காமராசர்.